நான் உங்கள் Chutti ponnu Meena. நான் இடையில வந்து இந்த என் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சின்ன தோட்டம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம்லாம் க்ளீன் பண்ண வீடியோ நான் உங்களுக்கெல்லாம் போட்டிருந்துருக்கேன். அதை க்ளீன் பண்ணும் போது போட்டேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோ மறுபடியும் எடுக்கவே இல்லை. இங்கே பாருங்களேன், எந்த அளவுக்கு நான் ஃபுல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. எல்லாமே இங்கே வந்து கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆகிறதுனால, பனி அதிகமாக இறங்குறதுனால என்னால் இந்த சைடு சாணி தெளிக்க முடியாமலே போயிடுச்சு. சரிங்களா? அதனால் இன்றைக்கி தான் ஃபுல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டுங்க. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கேன். இனி வந்து நாளைக்கு தான் வந்து கொஞ்சம் மார்னிங் ஒரு 6 ஓ கிளாக் இல்லை 5:30க்கு அந்த மாதிரி எழுந்திரிச்சிட்டு தான் இந்த மாதிரி சாணியெல்லாம் போட்டு விடுவேன். பாருங்கள், அப்போ அந்த சாணியெல்லாம் போட்டதுக்கப்புறம் இன்னும் இந்த இடம் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்க இடம். இந்த அடிக்கொருக்க அப்புறம் ரொம்ப பனியெல்லாம் இறங்கும் போது செடியெல்லாம் அதிகமாக வளர ஆரம்பிச்சிடும். நாங்கள் வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி விட்டோம்னா இந்த இடம் ரொம்ப நீட்டாக சூப்பராக இருக்கும். எல்லா வீட்டுக்கு பின்னாடி இந்த மாதிரிலாம் இடம் இருக்கும். அப்படி இருக்கவங்க இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? நான் போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் ஒவ்வொருத்தவங்களும் எனக்கு நிறையா சப்போர்ட் கொடுத்து எல்லாருமே நல்லா வீடியோ பார்க்குறீங்க, எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? இங்க பாருங்கள், நான் எவ்வளோக்கு நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன்னு பாருங்களேன். ஏன்னா நான் அவரையும் எதிர்பார்க்க முடியாது. அவர் அன்றைக்கி இந்த சைடு ஃபுல்லாக பாருங்கள், அன்றைக்கி உங்களுக்கு அந்த லாங் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த சைடு பாதியெல்லாம் அவர் தான் க்ளீன் பண்ணி விட்டுருக்காரு. இந்த சைடெலாம் பாருங்கள், அப்பா அவரும் வந்து ஒரு சூப்பர்வைசராக தாங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவரும் வந்து எல்லா வேலையும் அவர் மார்னிங் போகிறப்ப எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவார். மித்தபடி அங்கேயே வேலை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம எப்பயுமே எல்லாருமே வீட்லேயே வந்து வீட்டுக்காரங்க வெளி வேலை தான் பார்க்குறாங்க, மித்தபடி எந்த வேலையும் பார்க்க மாட்றாங்கன்னு யாரும் சொல்லிடாதீங்க. அவர் வந்து நமக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லா உதவிகளும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் யாராக இருந்தாலுமே கணவருக்கு உதவி பண்ணுங்கள். அவருக்கு முடியலன்னு சொன்னால் கூட அவருக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுங்க. ஏன்னா வந்து அவர் வேலைக்கு போனால் மட்டும்தான் நம்ம வயிறார சாப்பிட முடியும், சந்தோஷமாகவும் வாழ முடியும். அதனால் யாருக்காக எதுக்காகவுமே நீங்கள் அவங்கள விட்டு கொடுத்து பேசிடாதீங்க எந்த இடத்துலையும். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் இப்போ வரைக்கும் நாங்கள் 1000 கஷ்டம் படுற சூழ்நிலையில் இருந்தாலும் அவர் மனசார என்னை வந்து ஒரு நாள் கூட புண்படுத்தி பேசுனது கிடையாது. 1000 மனஸ்தாபம் எங்களுக்குள்ளே இருக்கிறது இருந்தால் நான் யார் கூடயும் அவரை விட்டு கொடுத்து பேச மாட்டேன். ஏன்னா ஒரு நல்ல ஒய்ஃப்னாலே வந்து அவங்க நம்ம வீட்டுக்காரை வந்து நம்ம யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்காம பேசினா மட்டும்தான் அவரும் சந்தோஷப்படுவார், நம்மளும் சந்தோஷமாக வாழ முடியும். அதனால் யாரும் எதுக்காகவும் எப்பயும் அவங்க வீட்டுக்காரங்களை விட்டு கொடுத்துறாதீங்க. அவர் கூட சந்தோஷமாக அன்பு பகிர்ந்துக்கோங்க. முடிஞ்ச.